வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். உடல் எடையை எளிமையான முறையில் குறைக்க ஒரு அருமையான சாலட். ஆமாங்க, இது முளைக்கட்டிய ஒரு பயிர். அது மட்டும் இல்லை, நாள் முழுவதும் உற்சாகமாக இருக்கணுமா, ஆஸ்டியோபொரோசிஸ் போன்ற கடுமையான எலும்பு நோய்கள் தாக்காமல் இருக்கணுமா, மலச்சிக்கல் இல்லா நாட்களாக இருக்கணுமா, இதோ நான் இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். உண்மையான முளைக்கட்டிய பயிரில் செய்த பாயசம் சாலட். அது என்ன பயிர், எப்படி முளை கட்டணும் என்பதை விவரமாக வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது முளைக்கட்டி அரைச்சி வச்சிருக்கிற ஒரு பயிர். இப்போ நல்லா அடுப்பில் வச்சு வேக வைக்கிறேன். அதோடு நாட்டு சர்க்கரை அதில் போடுறேன். போட்டு நல்லா கை விடாமல் நல்லா அதை கிளறேன். ஸ்டவ்வை ஸ்லிம்மில் வச்சுட்டு கரண்டியில் நல்லா அதை கிளறணும். கிளறும்போது அந்த வெல்லமும் அந்த முளைக்கட்டி அரைச்ச அந்த பயிரும் நல்லா வேகும். நல்லா வெந்துடுச்சு. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நான் ரொம்ப கெட்டியாக இருக்குங்கனால கொஞ்சம் தண்ணி விடுறேன். கொஞ்ச நேரம் அதை அடுப்பில் வச்சு நீங்கள் கிளறினாவே திரும்ப இறுகிடும். நம்ம தேவையான அளவுக்கு அதை இது பண்ணிக்கலாம். இப்போது நல்லா பாருங்கள், அருமையாக வெந்துடுச்சு. நல்லா ஒன்றா குழஞ்சிருக்கு. இப்போது உள்ள ஒரு இரும்பு வாணலி போட்டிருக்கேன். போட்டு நல்லா நெய் விட்டு அந்த நெய் உருகுனதும் முந்திரி பருப்பு, முழு முந்திரி, அதை சும்மா சின்ன சின்னதாக ரெண்டு ரெண்டாக உடச்சிருக்கேன். உடச்சி இப்போது அந்த நெய்யில் போட்டு நல்லா அதை கருகாமல் பொரித்து எடுக்கிறேன். இது பொரித்தது போதும். இப்போது இதை அப்படியே எடுத்து பயிறு பாயசத்தில் அப்படியே போடுறேன். பாருங்கள், நல்லா அழகாக வாசனை நல்லா இருக்குது. இந்த ஏலக்காய் வாசனை, முந்திரி வாசனை எல்லாம் அருமையாக இருக்குது. இப்போது இதில் உங்களுக்கு டேஸ்ட் இன்னும் ஆட் பண்ணுறதுக்காக இங்கே நான் பால், காய்ச்சின பால் ஆற விட்டு அதை இதில் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த பால் பிடிக்கலன்னா கூட தேங்காய் பால் அரைச்சியும் அதில் ஆட் பண்ணலாம். அப்படியும் நான் செஞ்சு பார்த்துருக்கேன். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், சுவையான அந்த பயிறு பாயாசம் ரெடி. திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி ஊற்ற வேண்டாம், அந்த பால், அந்த தேங்காய் பாலே போதும். பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நாம் அது எந்த பயிர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற நேரம் வந்துடுச்சு. ஆமாம், வாங்க அது என்ன பயிருன்னு பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் அந்த நரிப்பயறு. நரிப்பயிரில் செஞ்ச பாயசம் தாங்க அது. அதே மாதிரி அதில் செஞ்ச சாலட்டையும் பார்க்க போகிறோம். முதல்ல இதை எப்படி முளை கட்டி அரை கல் மண் நீக்கிய நரிப்பயிரை ஒரு தேவையான அளவுக்கு எடுத்து முதல்ல பாத்திரத்தில் போட்டு நல்லா தண்ணி விட்டு முதல் நாளே நான் இப்போது ஊற வைக்கிறேன். இது நல்லா இரவு முழுதும் ஊறினது. இப்போ மறுநாள் காலையில் அதை எடுத்து வடிகட்டி ஒரு காட்டன் துணியில் அப்படியே போட்டு அப்படியே அதை காட்டன் துணியை அப்படியே அழகாக மூடி சும்மா லேசாக தண்ணி தெளித்து அப்படியே வச்சிடுறேன். இதை வந்து இப்போது மறுநாள் நாளைக்கு எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நாம் இந்த முளை கட்டின பயிரில் இருந்து தான் இப்போது பாயாசம் செய்ய போகிறோம். அப்புறம் வந்து அதை வந்து சாலட், நரிப்பயிறு சாலட் சாப்பிட போகிறோம். இதெல்லாம் கிராமத்து மனத்துடன் அருமையான நரிப்பயிறு குழம்பு வீடியோ அப்லோட் செய்ய போகிறேன், பாரு, பயனுள்ளதாக இருக்கும். காட்டன் துணி மேலே லேசாக தண்ணி தெளித்தா போதும், ஏற்கனவே அதில் இருக்கிற ஈரம். வாங்க இப்போ அடுத்த நாள் ஆச்சு, பிரித்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள் என்ன அழகாக முளை கட்டியிருக்கு. இப்போது இதை தான் நம்ம பாயாசம் செய்ய போகிறோம். வாங்க இப்போது இந்த முளை கட்டின பயிரில் தேவையான அளவுக்கு நான் இப்போது ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி விட்டு இப்போது ஸ்டவ்வில் வச்சு ஸ்லிம்மில் தான் வைக்கிறேன். ஸ்லிம்மில் வச்சு அது நல்லா வேகட்டும். அது இந்த ஏலக்காயை நல்லா நச்சிட்டு அதில் போடுறேன். நீங்கள் மிக்சியில் பொடி பண்ணியும் போடலாம். அரைக்கும்போது ஏலக்காய் வாசனை அவ்வளோ சூப்பராக. நரி பயிறு நல்லா வெந்திருக்கு, போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு இதை இப்போது நான் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதை இப்போது நல்லா அரைக்க போகிறேன். பாருங்கள் நல்லா தண்ணி விடலை, ஆனால் நல்லா கெட்டியாக அரைச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் இப்போ நல்லா தண்ணி விட்டு இன்னும் நல்லா நைஸாக அரைக்கிறோம். வாங்க அரைக்கலாம். பயிறு கொஞ்சம் கூட தெரியல பாருங்கள், நல்லா ஸ்மாஷ் ஆகிருக்கு, நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது இதை தான் அடுப்பில் வச்சு வெல்லம் போட்டு நல்லா காய்ச்சி அப்புறம் அதில் பால் விட்டு முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து தேவையான நரிப்பயிறு பாயாசம் ரெடி. நரிப்பயிறு சாலட் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த முளைக்கட்டின அந்த பருப்பை தான் எடுக்க போகிறோம். அதிலேருந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிறேன். எடுத்து அதை ஒரு பெரிய பவுலில் போட போகிறேன். போட்டு அது கூட டேஸ்ட்டுக்காக சில பொருளெல்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு நான் வந்து பருப்பு எடுத்துக்கிட்டேன். முதல்ல பாதாம் பருப்பை செய்யறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னால் ஊற வச்சா போதும். நான் அப்புறம் ஊற வச்சு அதனுடைய தோலெல்லாம் இப்போது அழகாக எடுத்துடுறேன். இங்கே பாருங்கள், ரொம்ப சுலபமாக தோல் எடுக்க வருது. இப்போது பாதாம் பருப்பு தோலையெல்லாம் எடுத்து பாதாம் பருப்பை தனியாக எடுத்து வச்சு ஆரோக்கியமான எடையை பராமரிக்க உதவுது. அது மட்டும் இல்லை, கெட்ட கொழுப்பினுடைய அளவையும் இது குறைக்க உதவுது. Vitamin E, vitamin B2, magnesium எல்லாமே இதில் நிறைஞ்சி பண்ணி ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன்.
வாய் துர்நாற்றத்தை மட்டும் இல்லை, வாயில் இருக்கிற தொற்றுக்கள், புண்கள் எல்லாத்தையுமே, வயிற்று புண்ணை ஆற்றுது. கொஞ்சம் கேரட்டையும் துருவி வைக்கிறேன். ஏன்னா கேரட்டில் அவ்வளோ சத்து இருக்குது. விட்டமின் ஏ சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால அது நம்முடைய கண்களை பாதுகாக்கிறது, கண் பார்வையை மேம்படுத்துது. அது மட்டும் இல்லை, நம்முடைய தோலை வந்து ரொம்ப அருமையாக பராமரிக்குது. நார் சத்தும் இதில் நிறைஞ்சிருக்கு. சாலட்டோடு இந்த கேரட்டை போடும்போது நம்ம சாப்பிடும்போது நம்ம லேசான வயிறு உணர்வு உண்டாகும், ஒரு நல்ல ஜீரணம் கிடைக்கும். அதனால் அதையும் போட்டிருக்கேன். சாலட்டோட காலையில் எடுத்துக்கும் போது நல்ல ஆற்றலை கொடுக்குது. உள்ளே இருக்கிற அந்த கொட்டையை எடுத்துகிட்டு நல்லா நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக பீஸா அதில் அப்படியே எடுத்துக்கிறேன். முந்திரி உங்களுக்கு விருப்பம்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி வேணாம். அதில் உள்ள மெக்னீசியம் சத்து இதய நோய் வராமல் பாதுகாக்கிறது. எடை இழப்புக்கு தேங்காய் ரொம்ப உதவியாக. நார் சத்து, கொழுப்பு இதில் இருக்கிறதுனால அதுக்கு திருப்தி உணர்வை அதிகரிக்க செய்கிறது. இதனால் நாள் முழுவதும் பசி மற்றும் அதிகமாக உணவை எடுத்துக்கிறது குறைக்க உதவுது. குறைந்த கலோரி கொண்டுள்ளது. எடை குறைக்க இதுவும் உதவுது. எடையை குறைக்க மிகவும் உதவுகிற ஒரு பயிர் தான் இந்த நரிப்பயிறு. ஏன்னா இதில் அதிகமாக புரதம் இருக்குது. அதனால் வந்து இந்த நரிப்பயிரை முளை கட்டி எடுத்துக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், நீண்ட நேரம் நம்ம வயிறு ஒரு நிரம்பிய திருப்தி இருக்கும். அதனால் வந்து பசி உணர்வு எடுக்காது. பசியின்மையினால் நம்ம உணவு உட்கொள்வதை தவிர்த்துடுவோம். ஆட்டோமேட்டிக்காக உடல் எடையும் குறையும். அருமையான சுவையான முளைக்கட்டிய நரிப்பயிறு சாலட் ரெடி. இதை சாப்பிட்டோன்னா அவ்வளோ திருப்தியான ஒரு உணர்வு, சுறுசுறுப்பு கிடைக்கிது, மன அழுத்தங்கள் நீங்குது, நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகுது. ரொம்ப அருமையான ஒரு உணவு. இதை கட்டாயம் நீங்கள் முயற்சி பண்ணி. பயிரில் ஜிங்க் சத்து இருக்குது. அது நம்முடைய மன அழுத்தத்தை குறைக்க ரொம்ப உதவுது. இதில் வந்து நார் சத்து அதிகமாக இருக்கிறனால நமக்கு வந்து இந்த மலச்சிக்கல்லே ஏற்படாமல் இருக்கும். அதிக அளவு புரதம் இந்த நரிப்பயிரில் இருக்குது. இதை வந்து நம்ம எடுத்துக்கும் போது நம்முடைய தசைகளில் இருக்கிற பழுதுகளெல்லாம் சரியாக இருக்குது. அப்புறம் இந்த நரிப்பயிறு முக்கியமாக பார்த்தோன்னா அந்த சர்க்கரை நோயாளிக்கும் இதய நோயாளிகளுக்கும் ஒரு நல்ல உணவு. நம்மை தரும் இது போன்ற பயிர் உணவுகளை உணவில் சேர்த்து நோயின்றி வாழ்வோம். நரிப்பயிரில் சுவையான பல டிஷ்கள் ஒவ்வொன்றா வீடியோவாக அப்லோட் பண்ண போகிறேன். கட்டாயம் பாருங்கள், பயன் பெறுங்க. வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.